அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அரசியலும் ஆன்மீகமும் என்கிற தலைப்பில் பத்து நிமிடம் பேசுவதற்கு பணிக்கப்பட்டிருக்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இஸ்லாமும் சாரி ஆன்மீகமும் அரசியலும் இஸ்லாத்தோடு பின்னி பிணைந்திருக்கிறது என்பதை வெள்ளிடை மலையாக திருக்குரானிலே அல்லாஹ் தாலா பல்வேறு இடங்களிலே சொல்லி காண்பிக்கின்றான். உதாரணத்திற்கு சொல்வது என்று சொன்னால், சூரத்து நிசா நூற்றி அறுபத்தி மூணாவது அத்தியாயத்தில் நான்காவது வசனத்திலே சொல்லி காண்பிக்கின்றான். இன்னா அவுஹைனா இலைக்க கமா அவுஹைனா இலா நூஹ் வ நபியீன மின் பஅதிஹி வ அவுஹைனா. நூஹுக்கும் அவருக்கு பின் வந்த நபிமார்களுக்கும் தூது செய்தி செய்தி அறிவித்தது போல் முகம்மதே உமக்கும் நாம் தூது செய்து அறிவித்தோம். என்ன தூது செய்தி? இந்த உலகத்தில் இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக இரண்டையும், அதாவது ஆன்மீகத்தையும் சமுதாயத்தில் நடக்கிற தீமைகளையும் வந்து நபிமார்கள் வந்து சீர்திருத்த வேண்டும் என்பதை இந்த வசனத்தை சொல்லி காமிக்கின்றான். மேலும் சாதாரணமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், இந்த ஏகத்துவ அதாவது இந்த ஆன்மீகத்தையும் அரசியலும் விளங்கி கொள்வதற்கு இன்னைக்கு வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கையில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ அரசியலை சொல்வதற்கென்று ஒரு இயக்கம் என்றும் ஆன்மீகத்தை சொல்வதற்கு ஒரு இயக்கம் என்றும் பல்வேறு கூறுகளாக பிரிந்து கிடக்கிறவர்கள் வைக்கிற முக்கியமான வாதம் என்னன்னா, நாம் பிரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பிரிஞ்சு போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றுமை கூடாரத்தை நோக்கி கொள்கையற்றவர்கள் கொள்கைவாதிகளை வந்து கல்வீசி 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 கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், அனுதினமும் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு சொல்லணும்னு சொன்னால், இப்போ மார்க்கம் சொல்லுது, நமக்கு ஒரு போதனை செய்யுது. என்ன? மன்றா மின்கும் முன்கரன் ஃபல் யு ஃபல் யுகையிர் பேதிகி அவ் லிசானிகி. நீங்கள் ஒரு தீமையை கண்டீங்கன்னா ஒன்று கையால் தடுங்க, இல்லை நாவால் தடுங்க, இல்லை வெறுத்து ஒதுங்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் நமக்கு போதனை செய்யுது. இந்த போதனை வந்து குறிப்பிட்ட ஒரு சாரா இருக்கா, ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் அங்க அநீதி இழைக்கப்படுதா, இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல் நடைபெறுதா, அப்படி ஒரு செயல் நடைபெற்றுன்னு சொன்னா போய் நாவால தடுக்கணும், இல்லைன்னா கையால் நம்மளுக்கு கை கையால் தடுக்கக்கூடிய சக்தி இருந்துச்சுன்னா கையால் தடுக்கணும், இல்லை நாவால தடுக்கக்கூடிய சக்தி இருந்தால் நாவால தடுக்கணும், இல்லைன்னா வெறுத்து ஒதுங்கணும். நமக்கு என்ன நிலைமை நிலைமை இருக்குது? கண்டிப்பாக நாம் நாவால தடுக்கக்கூடிய சக்தியை ஆற்றலை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கிறான். ஆனால் இன்னைக்கு அரசியல்வாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த சமுதாயத்தின் அது சுரண்டல்கள் எவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்குதோ அதை வந்து தட்டி கேட்க தட்டி கேட்காதவர்களாகவும், ஆன்மீகவாதிகள் சொல்லிக்கிறவங்க அரசியல் ரீதியாக பண்ணுகிற தவறுகளை சுட்டி காட்டாமல் அதை வந்து தவறாக உண்பதை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்படி வந்து இஸ்லாம் சொல்லுதான்னா கண்டிப்பாக கிடையாது. இப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நபிமார்கள் ஒட்டுமொத்தமாக அனுப்பப்பட்டது முக்கியமான நோக்கம் என்ன, அரசியல் வேறு ஆன்மீக வேறுன்னு தனியாக பிரித்து சொல்றதுக்கு இல்லை. முழு மனித சமுதாயத்துக்கும் இந்த உலகத்துல மனிதன் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறப்ப இதுல எல்லாமே இதுல சேர்ந்துடுது. அப்ப அரசியலும் சரி ஆன்மீகமும் சரி சமுதாய விஷயங்கள் எல்லாமே இதுல உள்ளடங்கி தான் வந்து நபிமார்கள் வந்து அல்லாஹ் தஆலா அனுப்பி வச்சான். ஆனா அதுக்கு முன் நம்மளுக்கு முன்னுதாரணமா யார் இருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்றான், லக்கது கானலக்கும் ஃபி ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹசனா, இந்த தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது, இந்த தூதரை நீங்கள் பின்பற்ற வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கேட்கிறான். இப்போ நம்ம தூதர்கிட்ட முன்மாதிரி இருக்கா இல்லையா? கண்டிப்பா எவ்வளவு எல்லா விஷயங்களும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மதீனாவில் ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கிறப்ப என்ன பண்றாங்க, ஒரு விவசாயி வந்து இந்த கோதுமை வித்துட்டு இருக்கிறார். அந்த கோதுமையில அடியில கையை விட்டு பார்க்கறாங்க, அதுல வந்து ஈரமான கோதுமை இருக்குது. அதை வந்து உடனே கண்டிக்கிறாங்க, இது ஒரு சமுதாய சீர்கேடு இல்லையா, இதுல வந்து அரசியல் இல்லையா? அப்ப அதுமாரி வந்து என்ன பண்றாங்க, ஒரு இடத்துல வந்து இரண்டு சஹாபாக்களுக்கு, அதாவதுன்னா ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இன்னொரு சஹாபிக்கும் வந்து என்னது அந்த நிலத்தை வந்து நிலத்துல தண்ணீர் பாய்ச்சதுல வந்து பிரச்சனை ஏற்படுது. எனக்கு தான் முன்னாடி பாய்ச்சிக்கணும், நீங்க பின்னாடி பாய்ச்சிங்கிற பிரச்சனை வர்றப்ப ரெண்டு பேரும் நேரம் யார்கிட்ட வராங்க, ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி சரியான தீர்ப்பு சொல்லுங்க அப்படிங்கிறப்ப ஜுபைர் இல்லைன்னு சொல்றாங்க, நீங்க வந்து உங்களுக்கு முதல்ல தண்ணி பாய்ச்சிக்கிறீங்க, பிறகு இவருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அந்த சஹாபி என்ன சொல்றாரு, உங்கள் உறவினர் என்பதற்காக நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹி திரும்ப என்ன சொல்றாங்க, நீங்க முழுவதுமாக தண்ணி பாய்ச்சிக்கிட்டு உனக்கு பிறகு அவருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஆன்மீக விஷயமா இருந்தா கூட அதுலயே வந்து என்ன சொல்றாங்க, ரசூலுல்லாஹி தான் போயிருக்கிறாங்க, தீர்வு கிடைக்குன்னு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சாதாரண ஒரு கிராமவாசி, ஒரு காட்டார் அப்படின்னு சொல்லுவாங்களா, சாதாரண கிராமவாசி என்ன பண்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஐயுக்கும் முஹம்மத், ஒரு துண்டை தோள் மேல போட்டு நீங்க அல்லாஹ் கொடுத்துருக்கிறான்ல எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஒரு சாதாரணமாக நீங்கள் விளங்கிக்கிறீங்க. இன்றைக்கி நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பார்க்குறோம், ஒரு வார்டு மெம்பராக இருப்பார், இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு துறைக்கு தலைவராக இருப்பார். அவரை போய் நம்ம எப்படி பார்க்குறோம்? இன்றைக்கி அவருக்கு பின்னாடி நூறு பேர் போகிறது, முன்னாடி நூறு பேர் வர்றது, இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கிறாங்க, ஒரு அரசியல் த தலைவராக இருக்கிறாங்க. அவர் சர்வ சாதாரணமாக ஒரு துண்டை போட்டு ஒரு கிராமவாசி அல்லாஹ் கொடுத்துருக்காங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னா அப்போ எப்படி வந்து வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அரசியலை வந்து இறங்கி நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம், சாக்கடை கிளீன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு போனவங்க நிலை இருந்தாலும் இன்னைக்கு எப்படி காமிச்சிட்டு இருக்கான், படம் முடிச்சு காமிக்கிறான். இன்னைக்கு அது அறுன்னா இன்னைக்கு மயிலாடுதுறைக்கு போகிறாரு, நான் பேரை சொல்லி தான் சொல்கிறேன், மயிலாடுதுறைக்கு போகிறாரு. இஸ்லாம் அனுமதிக்காத வழியை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம மார்க் அடிப்படையில் ஒரு ரீதி சொல்லி காமிக்கிறப்ப அங்கே மீறிக்கிட்டு போய் ஆசீர்வாதம் வாங்குறாரு மதுரை ஆதீனத்துக்கிட்ட. இது என்ன என்னன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, என்ன நாங்கள் வந்து ஓட்டு வாங்க போனேன், கல்லு கடைக்கிட்ட நின்று இது குடிக்கிற மாதிரி தான் இது வந்து இது அந்த காட்சி நடக்குதா இல்லையா? இப்போ அரசியலை தான் அவங்க அந்த அரசியல் வெறி என்ன நடக்குதுன்னா, எதை எதை செஞ்சாவது நம்ம வந்து அரசியல் அதிகாரம் பெறணும், இந்த உலகத்துல நல்லா இருக்கணும், இந்த உலகத்துல தலைவன் புகழப்படணும் அப்படிங்கிற காட்சி தான் மேலோங்கி நிற்குது. இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கிறோமா இல்லையா? இன்னும் சில இடத்துல நம்ம என்ன சொல்றோம், இப்போ முஸ்லீம் லீக்குன்னு ஒரு இயக்கம் இருந்துச்சு. அந்த இயக்கத்தை நம்ம எதுக்கு விமர்சனம் பண்ணணும்? ஒரு காலத்தில் அவங்க வந்து சமுதாயத்தை காட்டி எங்களுக்கு எம்எல் சீட்டு ஒரு சீட்டு கிடைச்சா போகிறோம், அவங்களுக்கு தேவையானதை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அவங்கள இதே தமுமுக இருக்கும்போது விமர்சனம் பண்ணணும். எதுக்காக விமர்சனம் பண்ணணும்? நீங்கள் வந்து சமுதாயத்தை பேரை காட்டி அவங்க தலையை காட்டி உங்களுக்கு தான் நீங்கள் வந்து பயனடைஞ்சிக்கிறீங்க, உங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் லீக்கை நம்ம வந்து விமர்சனம் பண்ணணும். அதே நிலையை தான் இன்றைக்கி நம்ம நினைக்கிறோம். நம்ம அளவுகோலில் இன்றைக்கி ஒரு சிறு மாற்றமும் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் காப்பாற்றிட்டு இருக்கிறான். இன்றைக்கி நம்ம வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், இந்த தமுமுக எதிர்த்து கூட பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க பார்த்தா நம்ம செஞ்சோம். இதுக்கு என்ன காரணம்? ஜவஹர்லால் பாக்கெட்லேருந்து நூறுரூவா காசு எடுத்துட்டாரு, அதுக்காக பிரச்சனை? இல்லை ஹைதில இருந்து ரெண்டாயிரம் பணம் வாங்கிட்டு வந்தாரு, பிஜேபி ஏமாத்திட்டாருங்கிற பிரச்சனைங்க அது கிடையாது. கண்டிப்பா என்ன நோக்கம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் இந்த இயக்கத்தில் உள்ளவர்கள் வந்து அரசியலில் பூந்தாங்கன்னா, இப்ப சாதாரண குப்புசாமி ஒருத்தவங்க வந்து முஸ்லீம் அந்த இதுல வக்ஃபுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அந்த ஒரு லாபத்தை கூட நம்ம அடைய முடியாது, இவங்க வந்து இன்னும் சுரண்டுவாங்க அப்படிங்கிறத இதில் வந்து ஒரு கற்பனையாக சொல்லல. இதெல்லாம் பரங்கிப்பேட்டை போன்ற ஊர்களில், சென்னை போன்ற ஊர்களில் அவங்க செஞ்ச பித்தலாட்டங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தோம், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம், கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இவங்கெல்லாம் வந்துன்னா நம்மளுக்கு வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு எந்த பலனும் இல்லை, இவங்க வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம நோக்கம். அப்போ அந்த அடிப்படையில் நம்ம என்ன சொன்னோம், இவங்க வரக்கூடாதுங்கிறத நம்ம எதிர்த்து பிரச்சாரம் பண்ணணும். அல்லாஹ் தாலா அதுக்கு வந்து இந்த தேர்தலுங்கிற படிப்பினை மூலம் சிறந்த படிப்பினை அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ் அதில் வெற்றியும் கொடுத்துருக்கிறான். இனியும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த வெற்றியை கொடுப்பான். ரெண்டாவது, நம்ம முக்கிய நோக்கம் வந்து யாரையும் தனிப்பட்ட முறையில் வந்து எதிர்க்கணும், அவங்கள வந்து புண்படுத்தணுங்கிற நோக்கம் கிடையாது. நம்ம சமுதாய நலனை முன்னிறுத்தி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். அது உதாரண உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னா, இடஒதுக்கீடுங்கிற விஷயத்தை நம்ம பெற்றோம். எப்படி பெற்றோம்? அரசியல் இறங்கியா பெற்றோம்.
அரசியல் இறங்கி படல. நம்ம சாதாரணமாக இன்னைக்கு ஒரு ஒரு இயக்கமாக இருந்து இடஒதுக்கீடு பெற்றோம். இடஒதுக்கீடுல செய்த குளறுபடிகளை வந்து அரசியல் ரீதியாக நம்ம சுட்டி காமிச்சு அந்த அந்த உரிமையை நம்ம வென்று எடுத்தோம். இன்னும் சொல்ல போனால் மூன்றரை பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் இடஒதுக்கீடு வேணாம்னு சொன்னாங்க. அந்த இடஒதுக்கீடு நம்ம வந்து எங்களுக்கு முஸ்லீம் சமுதாயத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கணுமா இல்லையா? இப்போ சமுதாய நலனை முன்னிறுத்தி செய்கிறது யாரு? சமுதாயத்துக்கு தலையை காமிச்சு அதை இப்போ பகடக்காயை பயன்படுத்தி அதை பயன்படுத்துறவர்கள் யாருங்கிறத இந்த சமுதாயம் விளங்கி கொள்ள வேண்டும். அத்தகைய விளங்கி நல்ல அத்தகைய விளங்கி அதனை விளங்கி அதன்படி வாழக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவனாக. வாகிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.